ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பழங்களை பற்றின தகவலும் இன்றைக்கி சிக்கன் வறுவலும் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். சிக்கன் வறுவல் செய்ததுக்கு தேவையான பொருட்கள்: தாளிதத்துக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை, தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் பொடி, பட்டை, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே மிளகு, நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அடுத்தால வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோத்தையும் நம்ம பொடி பண்ணணும். வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் சேர்த்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணணும். சிக்கன் இதை இனிமேல் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் லைட்டாக வறுக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். சட்டி காஞ்சிட்டு ஃபஸ்ட்டு தீயை வந்து மீடியத்தில் வச்சுக்கிடணும். மீடியத்தில் வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வறுக்கணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது, லேசாக வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கிடணும். இவ்வளவு வறுத்தது போதும். அதே பாத்திரத்திலேயே வத்தலையும் வறுத்துடணும். வத்தலும் கொஞ்சம் நல்லா லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது.
இப்போ பாருங்கள், இவ்வளோ போதும். இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த மஞ்சள் பொடிக்கு ஒரு ஸ்பூன், இது சின்ன ஸ்பூன் தான், இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இந்த ஸ்பூனுக்கு ரெண்டரை ஸ்பூன் தயிர், புளிப்பே இல்லாத தயிர், புளிப்பு இல்லாத தயிர் ரெண்டரை ஸ்பூன். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா பொடி மூணு ஸ்பூன் போடுவோம். மூணு ஸ்பூன். இதுக்கு தேவையான உப்பு இப்போ முக்கால் ஸ்பூன் போடுதேன். அடுத்தால நம்ம சமையல் பண்ணும்போது தேவைப்படுற உப்பு போட்டுக்கிடுவோம் அந்த கிரேவிக்கு. இப்போ இதையெல்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கு, விரவி வச்சாச்சு. இப்போ இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இன்றைய தகவல் சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் வந்து காச நோய், ஆரம்ப நிலை காச நோயையும் குணப்படுத்தும். காச நோய் வந்து அதே போல் சப்போட்டா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்குரிய சத்து வந்து அதில் இருக்குது ச சப்போட்டா பழத்தை பழத்தில். அதே போல் சப்போட்டா பழத்தை சாப்பிடும்போது நம்ம உடலோட தோல் வந்து நல்லா பளபளப்பாக ஆகும். இந்த வறுவல் செய்ததுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும், தக்காளி வந்து பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் ரெண்டு பல்லாரியை வந்து நீல வாக்கில் வெட்டி வச் வச்சுருக்கேன். இதுவும் தேவையான பொருட்கள். இப்போ சிக்கன் வறுவல் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதை அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடுவோம்.
வறுவலுங்கிறதுனால தேங்காய் தான் செய்யணும். நல்லெண்ணெய் எதுவும் செஞ்சு நல்லெண்ணெய் சேர்த்து செய்தோம்னா கசப்பு இருக்கும். அதனால் தேங்காய் தான் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் ஊற்றணும். எண்ணெயிலே தான் நின்று வேக போகுது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ தாளத்துக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இவ்வளோத்தையும் போட்டு தாளிச்சிருவோம். அதோட வெட்டி வச்சுருக்க இந்த பல்லாரி போட்டு வதக்கணும். இப்போ நம்ம சப்போட்டா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போ வரும்போது நம்மளுக்கு வந்து வைட்டமின் ஏ சத்து கூடுதலாக கிடைக்கும். அப்படி வைட்டமின் ஏ சத்து கூடுதலாக கிடைக்கும்போது நம்மளுக்கு கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக நல்லா இருக்கும். வயசான பிறகுமே கண் பார்வை வந்து மங்காமல் நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டு இல்லை, கொஞ்சம் மீடியமாக வதங்கினதும் தக்காளியை இதில் சேர்த்துறணும். பாருங்கள், ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இதோட நம்ம தக்காளியை சேர்த்துறணும். தக்காளியை சேர்த்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம அந்த கிளறி வச்சுருக்கிற ஊற வச்சுருக்கிற சிக்கன்லையும் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்து சேர்த்துக்கிடணும். நான் இங்கே பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக தான் உப்பு சேர்க்கேன். அதே போல் சப்போட்டா பழத்தில் வைட்டமின் ஏ மட்டும் இல்லாமல் நார் சத்தும் இருக்குது. அதனால் நம்ம சப்போட்டா பழம் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது மலச்சிக்கல் எல்லாம் நல்லா குணமாகும். மலச்சிக்கல் உள்ளவங்கெல்லாம் சப்போட்டா பழம் அதிகமாக சாப்பிடுறது நல்லது. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை இதோட கலந்துக்கிடணும். மசாலா வந்து நான் மஞ்சள் பொடி அதிலே சேர்த்துருக்கேன். வத்தல் பொடி வந்து காரம் வந்து நான் கம்மியாக சேர்க்குறதுனால அதில் போட்டிருக்க காரமே போதும், அந்த மசாலாவில் சேர்த்துருக்க காரமே போதும்னு சேர்க்கலை. உங்களுக்கெல்லாம் தேவைன்னா நீங்கள் உங்களுக்கு உங் காரம் எவ்வளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கிடலாம். சிக்கனை இதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலேயே நம்ம இதை நல்லா கிளறி விட்டு அதில் சிக்கனில் இருந்தே தண்ணி கொஞ்சம் ஊறி வரும். அதிலே தான் நின்று வேகணும். எண்ணெயிலையும் அந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலையும் தான் நின்று வேகணும். அப்போ தான் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த டேஸ்ட்டு கம்மியாயிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி ஊறி வருது. இப்போ இந்த தண்ணியிலையும் எண்ணெயிலையும் தான் நின்று வேகணும். ஆனால் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மசாலா சேர்த்துருக்கிறதுனால கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் இப்போ டேஸ்ட்டு பார்த்ததில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிடுவேன். இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் வேகணும், நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் வறுவல் நல்லாயிருக்கும். அதே போல் சப்போட்டா பழம் நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது மன அழுத்தம் வராமல் தடுக்கும். மன அழுத்தம் வராமல் தடுக்கும். ரெண்டாவது, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு அந்த மன அழுத்தத்தை குறைக்கும். அதே போல் ரொம்ப டென்ஷன் ஆகுதவங்களுக்கும் படபடப்பாக இருக்கிறவங்களுக்கும் சப்போட்டா பழம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பல்லாரி தக்காளியோட சிக்கனை சேர்த்ததுக்கு அப்புறமாவே தீயை அப்பப்போ பார்த்து மீடியத்தில் இருக்க தீயை ஸ்லிம்லேயும் அப்பப்போ வச்சுக்கிடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் பார்த்துக்கிட முடியும். இப்போ பாருங்கள், சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆகிட்டு.
நல்லா வெந்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கும்போது மல்லி இலையை தூவி இறக்கிடணும். ஒரு கலர் கிளறிட்டு நம்ம இறக்கிடணும். பாருங்கள், சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி இதே பக்குவத்தில் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா வந்து நல்லா டேஸ்ட்டாக அமையும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவல்களும் உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.